من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وسلم عليه. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله جل على ذكره، ونشهد أن محمدا رسول الله صلى الله عليه وسلم عبده وصفيه وخيرته على خلقه وأمينه على وحيه وحفيظه على أمته وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين.
கேக்குதா கேக்குதா?
أما بعد. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் ஹஜ்ரத் நபிகள் பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழியுற்று வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நல்லடியார்கள், நாதாக்கள், இறைநேச செல்வர்கள், குறிப்பாக இந்த புனிதம் மிகுந்த அவையிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஹஜ்ரத் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்பாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா இந்த மார்க்கத்தை, அவனுடைய வேதத்தை சஹாபாக்களின் மூலமாக அல்லாஹ் பாதுகாத்து வந்தார். அதற்கு அடுத்ததாக தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அயிமாக்கள் என்று தொடர்ந்து வந்து கியாமத்து வரைக்கும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா இந்த மார்க்கத்தை அதன் தூய வழியில் இறைநேசர்களை கொண்டு அல்லாஹ் பாதுகாக்கிறான் என்று பெருமானாருடைய ஹதீஸுடைய கருத்தாக நாம் பார்க்கின்றோம். ஆக கண்ணியத்திற்குரிய மாணவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய இந்த தீனுல் இஸ்லாத்தை பெருமானாருக்கு பின்பாக சஹாபாக்களை கொண்டு எப்படியெல்லாம் பாதுகாத்தான் என்கின்ற வரலாறு நமக்கு தெரியும். குர்ஆனை அல்லாஹ் எப்படியெல்லாம் பெருமானார் காலத்துல பாதுகாத்தான், அவர்களுக்கு பின்பாக சஹாபாக்கள் அவற்றை எப்படி பாதுகாத்து கொடுத்தார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் அதற்கு அடுத்ததாக வருகின்ற தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஐம்மாக்கள் என்று எடுத்துக்கொண்டால் நாம் பல வகைகளாக பிரிக்கலாம். குர்ஆனுக்கு விளக்கத்தை எழுதி தந்த முஃபஸ்ஸிரீன்கள் நிறைய நபர்கள் இருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் கிதாபுகளை தொகுத்த இமாம்கள் ஒரு கூட்டம் என்றால், அவைகளுக்கு அந்த ஹதீஸ் கிதாபுகளுக்கு ஷரஹ்களை எழுதிய இமாம்கள் இன்னொரு கூட்டங்களாக இருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட குர்ஆன் ஹதீஸில் இருந்து மார்க்கத்தினுடைய சட்ட நுணுக்கங்களை, மார்க்கத்தினுடைய சட்டங்களை நமக்கு எடுத்துக் கொடுத்த முஃபக்கிஹீன்கள் இருக்கிறார்கள். அப்படி எடுத்துக்கொண்டே போனோம் என்றால் பெருமானாருடைய வரலாறை சொல்லுகின்ற முஅர்ரிஹீன்கள் நமக்கு இருக்கின்றார்கள். அப்ப இமாம்களுடைய பட்டியலை நாம் ஒவ்வொரு துறை வாரியாக பிரிக்கலாம். முஃபஸ்ஸிரீன்களாக ஒரு இமாம்கள் கூட்டம், முஹத்திஸீன்களாக ஒரு இமாம்கள் கூட்டம், முஃபக்கிஹீன்களாக இமாம்கள் கூட்டம். இதையெல்லாம் தாண்டி நமக்கு ஆன்மீக பாடத்தை எழுதி தந்த இமாமனா கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை போன்ற ஒரு இமாம்கள் கூட்டம், பலாகாவுடைய பாடங்களை மட்டும் சொல்லி இமாம்கள் கூட்டம், அரபுனுடைய இலக்கணத்தை கற்றுத் தருகின்ற இமாம்கள் ஒரு கூட்டம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கை தொடங்கி பெருமானாருக்கு பின்பாக உண்டான எல்லா வரலாற்று செய்திகளையும் எழுதி தருகின்ற இமாமனா இப்னு கத்தீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை போன்ற பெரும் பெரும் வரலாற்று ஆசிரியர்கள் ஒரு கூட்டம். இப்படி எடுத்துக்கொண்டால் இமாம்களுடைய நீண்ட பட்டியல் நமக்கு வந்து கொண்டே இருக்கும். அவற்றில் பிரதானமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய இமாம் பெருமக்கள் என்பவர்கள் முஃபஸ்ஸிரீன்களாக இருக்கின்றார்கள். முஃபஸ்ஸிரீன்களாக இருக்கின்றார்கள். ஏன் முஃபஸ்ஸிரீன்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்? தெரிந்து கொள்வதனுடைய அவசியம் என்ன? முஃபஸ்ஸிரீன்கள் இல்லை என்று சொன்னால் நம்முடைய குர்ஆனை நாம் உள்ளால் உள்ளபடி விளங்கிக் கொள்ள முடியாது. உள்ளால் உள்ளபடி விளங்கிக் கொள்ள முடியாது. அதில் உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சியினுடைய காலத்திலே பார்க்கிறோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல்வேறு சபைகள்ல சின்ன வயசான ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களை கூட வைத்துக் கொண்டே இருப்பாங்க. இது பெரும்பெரும் சஹாபாக்களுக்கு மத்தியில ஒரு பேச்சாக உருவானது. அமீர் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்னு அப்பாஸ் அவர்களை கூட வைத்துக்கிட்டே இருக்காங்க. எல்லா சபையிலையும் பெரும்பெரும் சஹாபாக்கள் இருக்கிறாங்க. பெருமானார் காலத்திலே வாழ்ந்த பெரும்பெரும் வயதுல மூத்த சஹாபாக்கள் இருக்கிறார்கள். அவங்கெல்லாம் கூட வச்சுக்கலாமே சபையில. இப்னு அப்பாஸ் மாதிரியான ஒரு சின்ன வயதுடைய நபரை ஏன் வைக்க வேண்டும் என்று ஒரு பேச்சு அவர்களுக்கு மத்தியிலே பேசப்படுகிறது. இந்த செய்தி உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு.
உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு கிடைத்து விடுகிறது. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு நேரத்தை எதிர்பார்த்திருக்கிறார்கள். சஹாபாக்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்களோடு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களும் இருக்கிறாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அவர்கள் கேட்கின்றார்கள், அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்து நஸ்ர் என்ற ஆயத்தை இறக்கி இருக்கின்றான். இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வ ரஅய்தன் நாஸ யத்குலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா என்கின்ற இந்த அத்தியாயத்தை அல்லாஹ் இறக்கியிருக்கிறான். இதில் அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான் சொல்லுங்களேன் பார்ப்போம் என்று தெரிந்த நபர்களிடத்துல சஹாபாக்களிடத்துல கேட்கின்றார்கள். ஒவ்வொரு நபர்களும் ஒரு செய்தியை சொல்கிறார்கள். ஒவ்வொரு நபர்களும் அந்த ஆயத்தினுடைய கருத்தை, ஆயத்தினுடைய மொழிபெயர்ப்பை வைத்து ஒவ்வொன்றாக சொல்கிறார்கள். இறுதியாக ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களை சபைக்கு முன்பாக கூப்பிட்டு கேட்டாங்க, நீங்க சொல்லுங்க இப்னு அப்பாஸ், அல்லாஹ் ஏன் இந்த ஆயத்தை இறக்கினான் என்று சொன்னபோது யாருமே சொல்லாத ஒரு கருத்தை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் பதிவு செய்தார்கள். அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கியதனுடைய காரணம் ஒன்று மட்டும்தான், பெருமானார் அவர்களுக்கு மரணத்தினுடைய நேரம் நெருங்கிவிட்டது, அவர்களுக்குடைய அஜலுடைய இறுதி நேரம் நெருங்கிவிட்டது என்பதாக. அந்த சஹாபாக்களுக்கெல்லாம் புரியல. இந்த வசனத்தில் அதை எப்படி விளங்கிக் கொள்வது, இதில் நாம் இது எப்படி விளக்கத்தை சொல்வது என்று கேட்டபோது உமர் ரலியல்லாஹு அவங்க திரும்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்ககிட்ட தான் கேட்டாங்க, இந்த விளக்கத்தை நீங்களே சொல்லுங்க என்று. அப்ப ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், நபியே, நீங்கள் இத்தனை காலமாக நீங்கள் உழைப்பு செய்தீர்கள். மக்காவில 13 ஆண்டு காலங்கள், மதீனாவுடைய இந்த 10 ஆண்டு காலங்கள் என்ன செஞ்சாங்க, ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவருடைய அந்த ஆட்சிக்கு முன்பு உண்டான வாழ்க்கை குறித்து எல்லாம் சொல்லிட்டு அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கி சொல்ல வருவது என்றால், நீங்க உழைப்பு செய்தது போதும், போராட்டம் செய்தது போதும், சிரமங்கள் செய்தது போதும், அல்லாஹ்வுடைய உதவி வர இருக்கிறது. இதா ஜாஅ நஸ்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவி வந்து விட்டால் இனிமேல் நீங்க யாருக்கு போய் உட்கார்ந்து தீன சொல்லணும்னு அவசியம் இல்ல. வரஐத்தன்னாஸ யத்குலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, கூட்டம் கூட்டமா மக்கள் தீனுக்குள்ள வர ஆரம்பிச்சிருவாங்க நபியே. எனவே நீங்க இதற்கு மேல் ஒன்றும் செய்ய வேண்டாம். நீங்க என்ன செஞ்சா போதும், ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிரு, தஸ்பீஹ் செய்யுங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்க, அல்லாஹ் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். உங்களுடைய வேலை முடிந்து விட்டது, நீங்கள் எங்கு வந்தீர்களோ திரும்ப அங்கு மீள வேண்டிய நேரம் நெருங்கி விட்டது என்கின்ற இந்த செய்தியை தான் அல்லாஹ் சூரத்து நஸ்ருல சொல்லுகின்றான் என்று ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானாரோடு சமகாலத்தில் வாழ்ந்த சஹாபாக்களுக்கு இந்த ஆயத்தினுடைய விளக்கமாக தப்சீராக சொன்னார்கள் என்று சொன்னால், கண்ணியத்திற்குரிய மாணவ செல்வர்களே, முஃபஸ்ஸிரீன்கள் என்கின்ற இமாம்கள் கூட்டம் இல்லை என்று சொன்னால் குர்ஆன் சொல்ல வருகின்ற நிறைய செய்திகளை நாம் தெரிந்து கொள்ள முடியாது, நிறைய செய்திகளை தெரிந்து கொள்ள முடியாது. குர்ஆன்ல அல்லாஹ் ரெண்டு விதமா தகவல்களை திரட்டி தருகின்றான். ஒன்று வெளிப்படையாக அல்லாஹ் பேசுகின்றான், இன்னொரு பக்கத்தில் அல்லாஹ் மறைமுகமாக பேர் சொல்லாமல் நிறைய தகவல்கள் அல்லாஹ் பேசுகிறான். உதாரணத்திற்கு ஒன்று ரெண்டே நாம் குர்ஆன்ல நம்ம சொல்லலாம். நம்ம அல்லாஹ் சூரா யாசீன்ல சொல்லுகின்ற வஜாஅ மின் அக்ஸல் மதீனத்து ரஜுலின் யஸ்ஆ, அந்த கிராமத்தின் ஓரப்புறத்தில் இருந்து ஒரு மனிதர் ஓடோடி வந்தார் என்று வருகிறது. அந்த மனிதர் யாரு, அவருக்கான பேரு என்ன, அவர் எந்த காலத்துல வாழ்ந்தாரு, அவர் எந்த கூட்டத்தை சார்ந்தவர், அவருடைய காலத்துல வந்த நபிகள் யாரு, அவர்கள் நபிமார்களாக இருந்தார்களா ரசூல்மார்களாக இருந்தார்களா, அவருக்கான வேதம் என்ன கொடுக்கப்பட்டது, அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கப்பட்டது, ஏன் அந்த மனிதர் அந்த கிராமத்திலிருந்து ஓடோடி வந்தார் என்று ஒவ்வொரு நாளும் ஓதுகின்ற சூரா யாசீன்ல வருகின்ற வஜாஅ ரஜுலும் மின் அக்ஸல் மதீனா என்கின்ற அந்த மனிதருடைய வரலாறு தெரிய வேண்டும் என்றால் முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு தஃசீர்களை கொடுத்தாக வேண்டும். அன்தாகியா என்கின்ற ஒரு கூட்டம், அந்த பேர் குர்ஆன்ல நமக்கு வெளிப்படையாக அல்ல, அதை இமாம்கள் தான் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். இமாம்கள் தான் அந்த வரலாற்று தகவல்களை நமக்கு என்ன செய்கின்றார்கள், நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். கண்ணியத்திற்குரிய மாணவ செல்வங்களே, உதாரணத்திற்கு இதை சொல்கிறேன். இப்படியாக நிறைய தகவல்கள் அல்லாஹ் குர்ஆனில மறைமுகமாக சொல்லி காட்டுகின்றான். கௌமு துப்பா என்று வெறும் துப்பா என்று பெயர் முடிந்து விடுகின்றது. அந்த துப்பா மன்னன் யார், எப்பொழுது இந்த உலகத்தை ஆண்டார், அவர் அரசராக இருந்தாரா, எப்படி இருந்தார் என்கின்ற செய்திகள் எல்லாம் நமக்கு தெரிய வேண்டும் என்றால் தப்சீர்களை நாம் புரட்டி பார்க்க வேண்டும். தப்சீர்கள் இல்லை என்று சொன்னால் நாம் விளங்கிக் கொள்ளவே முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனை பல வழிகளிலே நமக்கு விளக்கத்தை கற்றுத் தருகிறான். பல்வேறு விஷயங்கள் அல்லாஹ் குர்ஆனிலே கற்றுத் தருகிறான். சூரா மக்கி எது, மதனி எது, அதுல முஹக்கமான ஆயத்து எது, முத்தஷாபிஹான ஆயத்து எது, நாசிஹ் எது, மன்சூஹ் எது, அந்த ஆயத்துல ஹாசான ஆயத்து எது, ஆமான ஆயத்து எது, ஆயத்துல முத்தலகான ஆயத்து எது, முகையதான முஜ்மலான ஆயத்து எது, முஃபஸ்ஸரான ஆயத்து எது, எந்த ஆயத்து ஹலால் ஹராம பத்தி பேசுது, எந்த ஆயத்து நமக்கு வஅது செய்து, எந்த ஆயத்து நமக்கு வஈதா எச்சரிக்கை செய்கின்றது, எந்த ஆயத்தில் அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுகிறான், எவற்றை விட்டெல்லாம் அல்லாஹ் நம்மை தடுக்கிறான், எந்த ஆயத்தை கொண்டு அல்லாஹ் நமக்கு படிப்பினைகளை தருகிறான், எவற்றை கொண்டெல்லாம் அல்லாஹ் நமக்கு உதாரணத்தை சொல்கிறான் என்று குர்ஆனுடைய வசனங்கள் ஒவ்வொன்றினுடைய இந்த விளக்கத்தை அதனுடைய ஆழம் சென்று விளங்க வேண்டும் என்று சொன்னால் அவைகள் அத்தனையுமே நம்முடைய இமாம் பெருமக்கள் நமக்கு கற்றுத்தந்தால் மட்டும்தான் உண்டு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, மாணவ செல்வங்களே, நம்ம மதரசால நாம் ஒரு சில தப்சீர்களை படிக்கிறோம், தப்சீர் ஜலாலைனை படிக்கிறோம், அல்லது தப்சீர் இப்னு கசீரை படிக்கிறோம், அல்லது வேறு சில தப்சீர்களை நாம் குறிப்பிட்டு 7 வருட காலங்கள்ல அதிகபட்சமாக ஒரு 2 அல்லது 3 தப்சீர்களை படிக்கிறோம். ஏழாவது சும்ரான தப்சீர் பைலாவி என்ன செய்கிறோம், நாம் படிக்கிறோம். நம்ம தப்சீர்கள் ஆயிரக்கணக்கான தப்சீர்கள் இருக்கிறது. இந்த தப்சீருடைய தொடக்கத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா தப்சீர்கள் கிதாபுகளாக தொகுக்கப்பட்டது முதல் முதல்ல ஹிஜ்ரி 104 தொகுக்கப்பட்டிருக்கிறது. 104 தப்சீர் முஜாஹித் என்கின்ற ஒரு தப்சீர், அது ஹிஜ்ரி 150 தப்சீர் மகாத்தில் என்று, ஹிஜ்ரி 161 தப்சீர் சௌரி என்று, இப்படி நிறைய பார்த்தோம் என்றால் இன்றைய நூற்றாண்டு வரைக்கும் தப்சீர் ஷாராவி என்று இப்பொழுது பிரபலியமாக உலகம் முழுக்க பேசப்படுகின்ற தமிழில் கூட மொழிபெயர்க்கப்பட்டிருக்கக்கூடிய தப்சீர் ஷஅராவி வரைக்கும் நிறைய தப்சீர்கள் உலகம் உள்ளளவும் அவைகள் உருவாகி கொண்டே இருக்கும். நமக்கு தெரிந்த சில தப்சீர்களுடைய வரலாறுகளை பார்க்கலாம். தப்சீர் திபிரி ஹிஜ்ரி 310 வந்தது. தப்சீருல் ஜர்ஜானி ஹிஜ்ரி 471 வந்தது. தப்சீர் கஷாஃப் அலி ஜமக்ஷரி இமாம் எழுதியிருக்கக்கூடிய கஷாஃப் என்கிற தப்சீர் ஹிஜ்ரி 538 வந்தது. தப்சீர் ராசி ஹிஜ்ரி 606 வந்தது. தப்சீர் குர்துபி ஹிஜ்ரி 671 வந்தது. நாம் ஏழாம் சும்ரால படிக்கக்கூடிய தப்சீர் பைலாவி ஹிஜ்ரி 685 உருவானது. தப்சீர் ஹாசின் 741, தப்சீர் இப்னு கசீர் 774 என்று இப்படியே பார்த்தோம் என்று சொன்னால் இப்பொழுது வரைக்கும் தப்சீர் ஷஅராவி என்று நாம் உலகம் முழுக்க என்று பிரபலியமாக பார்க்கப்படுகின்ற தப்சீர்கள் நிறைய இருக்கிறது. இது குர்ஆனுடைய மிகப்பெரிய அற்புதம். ஒரு அல்ஹம்து சூரா தான் ஹிஜ்ரி 100 ஆரம்பிச்சு இன்று வரைக்கும் 14 நூற்றாண்டுகள் வரைக்கும் பல லட்சக்கணக்கான இமாம்கள் அந்த ஆயத்திற்கு வேறு வேறு விதத்துல, வேறு வேறு ஸ்டைல்ல, வேறு வேறு வாதமான விளக்கங்களை நமக்கு சொல்லித் தருகிறான் என்று சொன்னால், அந்த முஃபஸ்ஸிரீன்கள் இல்லை என்று சொன்னால் குர்ஆனுடைய ஆழத்தை, அதனுடைய அடிநாதத்தை நாம் முழுமையாக விளங்கிக் கொள்ள முடியாது. ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நாளையிலிருந்து இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளைக்கும் 1-2 முஃபஸ்ஸிரீன்கள் குறித்துண்டான விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் முடிந்த வரைக்கும் நாம் தெரிந்து கொள்வோம். நம்ம அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனில் சொல்லுகின்ற எல்லா விஷயங்களும் நமக்கு பாடங்களாக, படிப்பினைகளாக அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான், அல்லாஹ் ஆக்கி தந்திருக்கிறான். அவைகளை நாம் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதுல ஒன்றே ஒன்றை சொல்லி நிறைவுக்கு வருகின்றேன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகின்ற எல்லாவுமே ஒண்ணு உலக வாழ்க்கைக்கான படிப்பினையாக இருக்கும், இல்ல மறுமைக்கான ஆன்மீக தேடலுக்கான வழிகாட்டலாக இருக்கும். சூரா வல்ஆதியாத் லபஹா குர்ஆனுடைய 100வது அத்தியாயம். அது குர்ஆனுடைய 100வது அத்தியாயம். இந்த அத்தியாயத்திலே அல்லாஹ் நமக்கு என்ன சொல்ல வருகிறான்? ஒரு குதிரை குறித்து அல்லாஹ் பேசுகின்றான். நமக்கு தெரிந்த வரைக்கும் குதிரைகள் ஒன்று பொதியை சுமக்கும், இல்ல மனுஷனை சுமக்கும். இந்த ரெண்டை தவிர நமக்கு வேறொன்றும் தெரியாது. ஆனால் அல்லாஹ் ஒரு குதிரையை சொல்லி அல்லாஹ் இந்த மனிதர்களின் விஷயத்துல எப்படி இருக்கிறார்கள் என்கின்ற தன் கவலையை அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான். வல்ஆதியாத் லபஹா ஃபல் மூரியாத் கதஹா ஃபல் முகீராத் சுபஹா வ அஸர்ன பிஹி நக்ஆ. தன்னுடைய அரசன், தன்னுடைய எஜமானன் வெறும் கொல்லும் புல்லும் மட்டும்தான் தான் குதிரைக்கு கொடுக்கிறான். கொல்லும் புல்லும் மட்டும் கொடுத்த தன் எஜமானனுக்காக வேண்டி அவனை சுமந்து கொண்டு போர்க்களத்துல காலிலே தீப்பொறி பறக்க அவனோடு சேர்ந்து எதிரியை சந்திக்கிறது அந்த குதிரை. அந்த குதிரைக்கு நன்றாக தெரியும், வெட்டுப்படுவோம் என்று தெரியும், காயப்படுவோம் என்று தெரியும், உடல் ஊனமுற்றும் போய்விடும் என்பது நன்றாக தெரியும். ஆனால் அந்த அரசன் கொல்லும் புல்லும் கொடுத்து விட்டானே, எஜமானனாகிவிட்டானே என்பதற்காக வேண்டி போர்க்களத்திலே அவைகள் வேகமாக தீப்பொறி குழம்ப அவைகள் பறக்கிறது. ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், வஇன்னல் இன்சான லகனூத். ஆனால் மனிதனோ குதிரையை போன்று கூட எனக்கு நன்றியுள்ள அடியானாக இல்லையே என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஒரு கொல்லும் புல்லும் கொடுத்து குதிரைக்கு இருக்கக்கூடிய அந்த சுக்குரு கூட, ஒரு கொல்லும் புல்லும் கொடுத்த ஒரு எஜமானனுக்கு ஒரு குதிரை காட்டுகின்ற ஒரு விசுவாசம் கூட இந்த மனிதனுக்கு இல்லையே. அவன் பிறந்ததிலிருந்து இறக்கின்ற வரைக்கும், தாயின் கருவறையில இருந்து உலகத்திலே அவன் உதிக்கின்ற வரைக்கும் எத்துணை நியமத்துகளை செய்திருக்கிறேன், எத்தனை விதமான நியமாத்துகளை, ரஹ்மத்துகளை, பரக்கத்துகளை அவனுக்கு நான் வழங்கி இருக்கிறேன். பாவம் செய்த போதும் அவன் பாவ மன்னிப்பு கேட்பானே என்று அவனை நான் தாமதப்படுத்தினேனே, விட்டு பிடித்தேனே, என்ன செய்த போதிலும் ஒரு குதிரையை போன்று கூட அவன் என்ன இல்லை, நன்றியுள்ள அடியானாக இல்லையே என்று அல்லாஹ் தன்னுடைய அந்த கவலையை வெளிப்படுத்தியதாக இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கின்ற எல்லா வார்த்தைகளுக்குமே ஒரு ஆன்மீக தேடல் ஒன்று இருக்கிறது. அவைகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் முஃபஸ்ஸிரீன்களுடைய அந்த வார்த்தைகளை ஆழமாக படிப்பதன் மூலமாக விளங்கிக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட அந்த விளக்கத்தை கற்றுத்தருகின்ற முஃபஸ்ஸிரீன்கள் தங்கள் வாழ்க்கையில பிறந்ததிலிருந்து எப்படி இருந்தார்கள், அவர்கள் வாழ்க்கையில் அந்த இல்மை எப்படி தேடி பெற்றுக் கொண்டார்கள், எப்படிப்பட்ட இமாம்களிடத்தில் தன்னுடைய மார்க்கங்களை அவர்கள் படித்துக் கொண்டார்கள், இந்த முஃபஸ்ஸிரீன்களை உருவாக்குவதற்கு அவர்களின் தாய் தந்தை என்ன மாதிரியான போராட்டங்களை சந்தித்தார்கள், என்ன மாதிரியாக தன் குழந்தைகளுக்கு தர்பியத்தை கொடுத்தார்கள். இமாமனா ஜமக்ஷரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹிஜ்ரி 538ல தஃப்சீரை கஷ்ஷாஃப்னு எழுதியிருக்கிறாங்க. அவங்களுடைய வரலாற்றுல ஒரு தகவல் சொல்லப்படும். இமாமனா ஜமக்ஷரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சிறு பிள்ளையாக தன்னுடைய வீட்டுல விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். வீட்டிற்கு வெளியே போகிறாங்க. வெளியில ஒரு மரம் இருக்குது, மரத்துல ஒரு பொந்து இருக்கிறது. மேலே ஏறி அந்த பொந்துக்குள்ள கையை விடுகின்ற பொழுது உள்ள சின்ன சிட்டுக்குருவி கையிலே மாட்டி இருக்கிறது. அதை வேகமாக இழுக்கிறார்கள், வெளியே வருகிறது. வெளியே வந்து அந்த குருவியினுடைய கால் ஒடுகிறது. இதை யதார்த்தமாக வெளியிலே வருகின்ற இமாமனா ஜமக்ஷரி ரஹ்மத்துல்லாஹி அவருடைய தாய் பார்க்கின்றார்கள். பார்த்து விட்டு கோபத்துல சொன்னாங்க, கசர கல்லா ரிஜலக்க, நீ அந்த குருவியின் காலை எப்படி உடைத்தாயோ அல்ல அப்படி உன் காலை உடைக்கிறேன்னு கோபத்துல சொன்ன வார்த்தை. எந்த தாய் விருப்பப்பட்டு சொல்வதல்ல, யதார்த்தமா கோபத்துல சொன்ன வார்த்தை. இமாமனா ஜமக்ஷரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவருடைய வாழ்க்கை குறிப்புகளை எழுதி தருகின்றார்கள். என் தாய் யதார்த்தமாக கோபத்தில் சொன்ன அந்த வார்த்தைகள் என் வாழ்க்கையில நடந்தேறி விட்டது. வயதான காலத்துல குதிரையிலே பிரயாணிக்கின்ற நேரத்துல குதிரை தடுமாறி கீழே விழுகிறது. குதிரையோடு நானும் கீழே விழுந்தேன். என் ஒரு கால் உடைந்து போனது. உடைந்த நிலையில்தான் நான் மரணிக்க போகிறேன் என்று தங்களுடைய சரித்திரத்துடைய இறுதியில் எழுதி வைத்ததாக நாம் பார்க்கிறோம். இப்படி ஒவ்வொரு பெற்றோரும் இமாம்களாக உருவான முஃபஸ்ஸிரீன்களே, முஹத்திஸீன்களே, முஃபக்கிஹீன்களே, முஅர்ரிகங்களை எப்படியெல்லாம் உருவாக்கினார்கள், அதற்கு எதையெல்லாம் அவர்கள் விலையாக கொடுத்தார்கள், எதையெல்லாம் அவர்கள் தன்னுடைய குழந்தைக்கு கல்வியாக கற்றுக் கொடுத்தார்கள் என்கின்ற ஒரு தேடலுக்குள்ளே செல்லுவோம். எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை அறிந்து கொள்வதன் மூலமாக நாமும் நம் பிள்ளைகளும் உலக அழிவு நாள் வரைக்கும் இந்த தீனுடைய ஹிதமத்திலேயும் தீனுடைய இந்த வாழ்க்கையிலேயும் எவ்வளவு சிரமங்கள் கஷ்டங்கள் வந்த போதிலும் அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி பொறுத்திருந்து வாழுகின்ற நசீபை அல்லாஹ் நம் அத்துணை பேருக்கும் நம் சந்ததிகள் அத்துணை பேருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.